சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் தொட்டு இன்றைய பதிவாக அருள்நூலின் தொடர்ச்சியை காண்போம் அன்பர்களே. கட்டிலையும் கொண்டு வந்து தொட்டிலில் கட்டி என்னை கனமுடன் கூட்டிப் போனார் சிவனே ஐயா. வழியும் விலகித் தந்து சில தூரம் போகையில் கடல் வளைந்து கொண்டதையோ சிவனே ஐயா. கரையில் திருநெல்வேலி அரகராவென்ற சத்தம் கல்லும் ஊறிகிடும் சிவனே ஐயா. அண்ணாவித் திருவம்பாலம் அல்கொண்டு கரை சேர்ந்தேன் ஐயையோ என்ன செய்வேன் சிவனே ஐயா. இலங்கை துறையும்பதியில் திருவிளக்கு எரியவும் கண்டேன் ஐயோ சிவனே ஐயா. இது அருள்நூலில் ஐயா கொடுத்திருக்கூடிய திருவாசக வரிகள். அதனுடைய பொருளாக புத்தகத்திலே கொடுக்கக்கூடிய தகவல்களை தான் சொல்கிறேன் அன்பர்களே. எம்பெருமான் வடக்கு வாசலில் ஆறுகால் தொட்டிலே அமர்ந்திருந்து பதினெண் ஜாதி மக்களையும் வருத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோயினையும் மண்ணும் தண்ணீரை தீர் கொடுத்து சந்ததி இல்லாத பேருக்கு சந்ததி கொடுத்தும் தனம் இல்லாத பேருக்கு தனம் கொடுத்தும் பேயினால் மக்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகளை போக்க பேயை எரித்தும் மந்திரவாதிகளின் ஏதுவினால் ஏற்பட்ட தொல்லைகளை மாற்றியும் மக்களுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றை தீர்த்து அவரை நம்பி வந்த மக்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கும் வேளையிலே நீசன் அணிவகுத்து படை கொண்டு வந்தான். அப்பொழுது எம்பெருமான் நன்மை நன்மையாய் சொல்லி நாடுவது எச்சாதி, திண்மையாய் சொல்லி சிரிப்பதுவும் எச்சாதி என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக படைக்கு பயந்து ஓடுவது போல் பண்டு பிறந்த பால்கடலை நோக்கி ஓடத் துணிந்தார். ஒரு வேஷமும் போட்டு ஆடை ஆடத் துணிந்தார். ஆகாசத்தே தேவர் அப்போது ஆகாத நீசப்பாவிகள் படைக்கு பயந்து ஓடுகிறான் கள்ளச்சுவாமி என்று வம்புரைத்தனர். ஆனால் நல்மக்கள் கதறி அழுது, ஐயா சிவ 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 அரகரா அரகரா, சிவ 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 அரகரா அரகரா என்று முறையமிட்டு ஐயாவை பின்தொடர்ந்து சென்றனர். எம்பெருமான் முட்டப்பதி பாற்கடல் கரையிலே வந்ததும் கடல் விலகி வழிவிட்டது. அப்பொழுது ஐயாவை பின்தொடர்ந்து வந்து முறையமிட்ட மக்களை பார்த்து, பண்டென்னை பெற்ற நாதா பாற்கடலுக்குள்ளே அழைக்கிறார், நீங்கள் செகல்கரைதனிலே நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு எம்பெருமான் முட்டப்பதி பார்க்குள்ளே பாற்கடலுக்குள்ளே சென்றார். அதாவது நாம் முட்டப்பதி சென்றால் அந்த கடலில்தான் தீர்த்தமாடி ஐயாவை வணங்கி ஐயாவின் அருளை பெறுவது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பாற்கடலுக்குள்ளே சென்ற எம்பெருமான் முட்டப்பதி பாற்கடல் விஞ்சை பெற்று வருவது வரை ஐயாவின் அன்பு குடிமக்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா என்று முறையமிட்ட வண்ணமே இருந்தனர். இந்த முறையத்தை கேட்டு கடல் விலகியதாம். அதை ஐயா மனமுவந்து சொல்லுகிறார். கடலிலே திருநெல்வேலி அரகரா வென்ற சத்தம் கல்லும் உருகிடும் சிவனே ஐயா என்று பூரிப்படைந்து சொல்லுகிறார். திருநெல்வேலி என்பது திருநெல்வேலி பண்டாரத்தை குறிக்கும் ஊர் பேர் சொல்லி அழைக்கும் வழக்கம் அன்று இருந்தது. ஐயா தவம் இருக்கும் பொழுது பல பண்டாரங்கள் அருளாளர்கள் ஐயாவை சூழ்ந்திருந்தனர். அவருள் ஒருவரே திருநெல்வேலி பண்டாரம். இவ்வாறு இந்த மக்களின் முறையத்தை கேட்டு செந்தூர் கடலுக்குள்ளே இருக்கும் துயரையும் பதியின் சிறப்புகளையும் பார்த்து விஞ்சையும் பெற்று எம்பெருமான் முட்டப்பதி பாற்கடல் கரையிலே வருகிறார் சுவாமி. அன்பானவர்களே, திருநெல்வேலி அரகரா என்ற சத்தம் கல்லும் உருகுதே சிவனே ஐயா என்ற வாசகம் இருக்கிறது. இதற்கு எனக்கு உணர்ந்தது நான் தெரிந்த ஒரு கருத்தையும் இதில் பதிவிடுகிறேன். தெரிந்தவர்கள் அன்பானவர்கள் ஆன்மீக பெரியோர்கள் இதை வெளிப்படுத்தவும் இதனுடைய தகவல்களுக்கும் சொல்லவும். இதில் திருநெல்வேலி பண்டாரம் என்று இருந்திருக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறார்கள். அதுவும் உண்மையாக இருக்கலாம். அடுத்து மதநேரி பக்கத்திலே ஐயா வந்து மருத்துவமாக வாழை இரண்டு குலை போட்டது போல் வையகத்தில் வாரனடா என்று சொன்னது போலே ஐயா அங்கே வந்திருக்கிறார். வந்து உயிர் உடலோடே கைலாயம் சென்றிருக்கிறார். அந்த நிகழ்வு நடந்தது அந்த ஊரில். இன்றைக்கும் அந்த மக்கள் அனைவரும் சொல்லுகிறார்கள். அதற்கான ஏடுகள் முடிவுகழ்ந்த அம்மானை என்ற ஏடு இருக்கிறது. அந்த ஏட்டிலே உலகத்தில் இதுவரைக்கும் முன்னாடி நடந்த விஷயங்கள் இன்றைக்கி எப்படி மறைக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் உண்மைய பொருளாக மேன்மையான அதை படித்தீங்கனாலே அதிசயப்பட்டு ஆச்சரியப்படுத்துவீங்க. அந்த அளவுக்கான பொக்கிஷம் அருள் நிறைந்த தகவல்கள் ஒளிந்து கிடக்கிறது முடிவுகழ்ந்த அம்மான ஏட்டில். அதனால் அந்த இடத்தை குறித்து ஐயா சொல்லியிருப்பார் என்பது எனக்கு ஒரு நிகழ்வாக தெரிகிறது, உண்மையான கருத்தாக தெரிகிறது.
திருநெல்வேலியிலே அரகரா என்ற சத்தம் கல்லும் உருகிடும் சிவனே ஐயா. அங்கே வந்து அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அந்த கோயில் மிகப்பெரிய அளவாக எழும்பி வேலை நடந்து கொண்டிருக்குது. வெகு விரைவில் அதற்கான கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது. இது அந்த திருநெல்வேலி இலே அரகரா என்ற சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறதுக்கான ஒரு விளக்கமாக நான் அதை தெரிந்து கொள்கிறேன். அன்பானவர்கள், சான்றோர் குல மக்கள், அந்த முடிபுகழ்ந்த அம்மானை ஏட்டை வாங்கி படித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக புரியும் உங்களுக்கு. நான் என்னுடைய கருத்தாக இதை பதிவிடுகிறேன். நீங்கள் உங்கள் கருத்துக்கள் இருந்தாலும் அதை சொல்லுங்கள். எல்லாம் படைத்த வைகுண்ட பரம்பொருளுக்கே சமர்ப்பணம். ஐயா உண்டு.